நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
பாப்பா அதான்ப்பா. இல்ல இல்ல, ஹெச்பி தான் அது, மஞ்சள் காமாலை டெஸ்ட் தான் நாங்க பார்ப்போம்.
மஞ்சள் காமாலை போடுது. அடுத்து உங்க
திடீர் திடீரென துவண்டு போன சிறுவர்கள், ஊருக்குள் பரவிய A1 வகை வைரஸ், அதிகாரிகளின் அலட்சியத்தால் வேதனை, வெடித்து குமுறும் வயலோக மக்கள், மாஜி ஹெல்த் மினிஸ்டர் தொகுதியின் அவலம்.
கழுவுன பையன் நேற்று வீடியோ காமிச்சா காட்டுமா? கழுவுன பையன் நேற்று ரெண்டு பேரு கழுவுன பையன் நான் சொல்லுவா. எத்தனை வருஷம் டேட்டு போட்டீங்களா?
ஏய் விடுங்கண்ணா.
டேட்டு எப்போ விட்டுட்டு போறீங்க?
சொன்னா கீழே தான் போகும். டேங்க்ல சேர்றதுக்கு என்ன கழிவு வாசம் பிடிச்சி போயிருக்கு, கழிவு அப்படியே சாக்கடை தண்ணி மாதிரி இருக்குன்னு சொன்னா அந்த பையனால இயலாது.
இல்ல இல்ல, அது கீழ்ப்படிவு இல்ல இல்ல, கீழ்ப்படிவு அது இருந்திருக்கும்.
இல்ல இல்ல ஐயா, நான் ஒன்றும் அந்த பையனை குறை சொல்லலை.
இல்ல கிளீன் பண்ண
சுத்தம் பண்றது
15 நாள் சொன்னீங்க,
சுத்தம் பண்றது யாருடைய கடமைங்க?
ஓஎஸ்டி ஆபரேட்டர்
அவங்க தான் பண்ணணுமா?
ஊராட்சி நிர்வாகம் தான், எல்லாரும் சேர்ந்தாதான்.
ஊராட்சி நிர்வாகம், பவுடர் கவுடர் எல்லாமே அவங்க தான் பண்ணணும். எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கால் வேணும்ல. அவர் ஒரு ஆளா எப்படி செய்ய முடியும்?
நேத்து அது சுத்தம் பண்ண தண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க.
அவர் இல்ல, அவர் ஒரு ஆளா எப்படி சுத்தம் படுத்த முடியும்?
பெட்ல இருக்காங்க, 3 பேர் பெட்ல இருக்காங்க சார். முத்துராஜ் ஆஸ்பத்திரியில இருக்காங்க, போய் பார்க்க சொல்லுங்க. முத்துராஜ் ஆஸ்பத்திரியில இருக்காங்க சார். இப்ப
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதிக்குட்பட்ட அன்னவாசல் ஒன்றியத்தில் இருக்கிறது வயலோகம் கிராமம். இந்த கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகள் படிக்கும் பள்ளி மாணவ மாணவிகளில் சுமார் 15க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மாணவர்களுக்கு புதுக்கோட்டை மற்றும் பல்வேறு ஊர்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் ரித்தீஷ் என்ற மாணவன் கடந்த மாதம் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். தொடர்ந்து மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருவதால் இன்று புதன்கிழமை அதிகாரிகள் ஆய்வுகள் நடத்தியுள்ளனர். சுகாதாரத்துறையின் சார்பில் மஞ்சள் காமாலை என்பது உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து மருத்துவ முகாம் நடத்துவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஒரே கிராமத்தில் ஒரே தெருவில் வசிக்கும் இரு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவிகள் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படுவது வருத்தத்திற்குரியதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் போராட்டங்கள் நடத்தப்போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 12 மாணவர்களுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா. இது முழுக்க முழுக்க குடிநீரால் பரவும் ஒரு வகை வைரஸ். குடிநீரால் பரவும் A1 வகை வைரஸ் தான் இந்த மஞ்சள் காமாலைக்கு காரணம். வயலோகத்தில் உள்ள கீழத்தெரு எனும் பகுதியில் வசிக்கும் மாணவர்களுக்குத்தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் இருந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள்தான் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். குடிநீர் குழாயில் 3 இடங்களில் ஏற்பட்ட அடைப்புகள் தான் இந்த வைரசுக்கு காரணம். பயப்பட தேவையில்லை, விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அனைவரும் நலம் பெறுவார்கள் என்கின்றனர். ஆனால் அந்த பகுதி மக்கள் கூறுகையில், ஏற்கனவே மஞ்சள் காமாலைக்கு சிறுவன் ஒருவன் உயிரிழந்த நிலையில் அதிகாரிகள் மிகவும் அலட்சியத்துடன் நடந்து கொள்கின்றனர். அதனால்தான் 12 குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வளவு பாதிப்புக்கும் பின்னர் அதிகாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு இங்கே கேம்ப் அமைத்து ஆய்வு செய்து வருகின்றனர். முன்கூட்டியே எவ்வளவு முறை புகார் கொடுத்தும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என கண்ணீர் வடிய கூறுகின்றனர். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் மருத்துவருமான விஜயபாஸ்கர் தொகுதிக்குட்பட்ட இந்த கிராமத்தில் சுகாதார கட்டமைப்பு சரியில்லாத காரணத்தால் இதுபோன்ற சோக சம்பவங்கள் அரங்கேறி வருவது அப்பகுதி மக்களை அதிர்ச்சியிலும் வேதனையிலும் ஆழ்த்தியுள்ளது.
அவங்க தான் பண்ணணுமா?
ஊராட்சி நிர்வாகம் தான்.
ஊராட்சி நிர்வாகம், பவுடர் கவுடர் எல்லாமே அவங்க தான் பண்ணணும்.
எல்லாரும் சேர்ந்ததான்.
எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கால் வேணும்ல. அவர் ஒரு ஆளா எப்படி செய்ய முடியும்?
நேத்து அது சுத்தம் பண்ணா தண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க.
அவர் இல்ல, அவர் ஒரு ஆளா எப்படி சுத்தப்படுத்த முடியும்?
இல்ல, அதை சொல்லுங்க.
இருப்பா, இருங்க.
தம்பி இருங்கடா தம்பி.
கழுவுன பையன் நேற்று வீடியோ காமிச்சாப்ல, காட்டுமா? கழுவுன பையன் நேற்று ரெண்டு பேரு கழுவுன பையன் நான் சொல்லுவா. எத்தனை வருஷம் ஆச்சு? டேட் போட்டுருக்கீங்களா?
ஏய் விடுங்கடா.
டேட்டு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.